ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் பாலா ப்ரோ பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு ஒரு அழகான மிஷினரி ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் கழித்து இந்த அழகான மிஷினரி ஸ்டோரியில் உங்களை பார்ப்பதில் நான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்கன்றத ஏசப்ப நாமத்தினால நம்புகிறேன். சரி வாங்க, இன்னைக்கான இந்த மிஷினரி ஸ்டோரிக்குள்ளே போகலாம். வாங்க போகலாம். நம்ம இந்தியா நாட்டில் இருக்கிறது மாதிரி இங்கிலாந்து அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நாட்டில் 19/6/1834 வருஷத்துல நம்ம இந்த கதையோட ஹீரோ பிறக்கிறாங்க. நம்ம ஹீரோவோட பேர் தான் சார்லஸ் ஸ்பர்ஜன். நம்ம ஹீரோ அண்ணாவுக்கு சின்ன வயசுலேருந்தே ஏசப்பனா ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. ஒரு நாள் நம்ம ஹீரோ அண்ணா இருக்காங்க இல்லையா, அவங்களோட இடத்துல நிறைய பனிகள் பெய்ய ஆரம்பிச்சுச்சான். உடனே சூறாவளி மாதிரி செம்மையான காத்து ஒன்று வீசுச்சான். அப்படி நம்ம வீசும் போது நம்ம அண்ணன் ரொம்ப ரொம்ப குளிர்ல நடுங்கிட்டே ஒரு இடத்துல போய் இருக்காங்க. அதுதான் அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய சர்ச். அந்த சர்ச்சில் ஒரு பாஸ்டர் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பாஸ்டர் பிரசங்கம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ அண்ணாவை பார்க்கறதுக்காக வேகமா ஓடி வந்து நம்ம ஹீரோவையே உத்து பார்த்தாங்க. உடனே நம்ம ஹீரோவும் கொஞ்சம் கொஞ்சமா உத்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. உடனே நம்ம பிரசங்கம் பண்ண அந்த பாஸ்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, தேவனை நோக்கி பார், அவர் உன்னை ரட்சிப்பார் அப்படின்னு அந்த பாஸ்டர் சொன்னாங்க. இதை கேட்ட நம்ம ஸ்பர்ஜன் அண்ணன் அவருடைய இருதயத்துல ஒரு பெரிய மாற்றம் வர ஆரம்பிச்சிச்சு. அவரு ஏசப்பாக்காக ஊழியம் பண்ணணும்னு சொல்லி ஆர்வம் வர ஆரம்பிச்சிச்சு. இதனால நம்ம ஸ்பர்ஜன் அண்ணன் நிறைய வசனங்களை மனப்பாடம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்க வசனத்தை மட்டும் மனப்பாடம் பண்ணல, அதுக்கப்புறம் அந்த வசனத்தை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா நல்ல பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்ப நம்ம ஹீரோ அண்ணனுக்கு வெறும் 17 வயசு தான் ஆச்சு. அப்ப பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்ச நம்ம ஹீரோ அண்ணன் 20 வயசுல ஒரு பெரிய பாஸ்டாக ஆரம்பிச்சாங்க. அப்ப அவங்க பிரசங்கத்தை கேட்டு கிட்டத்தட்ட 232 பேரு மனம் திரும்பினாங்க. அதுக்கப்புறம் 1854வது வருஷத்துல அவங்க 232 பேரா இருந்தது கிட்டத்தட்ட 5000 பேரு அண்ணன் ஏசப்பாக்குள்ள ரட்சிப்புக்கு நடத்துனாங்க.
இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ஆதரவற்ற இல்லம் வச்சாங்க, பெண்களுக்கான இல்லம் வச்சாங்க, வேதாகம கல்லூரி ஓப்பன் பண்ணாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் அண்ணன் அவங்களோட லைஃப்ல ஏசப்பாக்காக பண்ணாங்க. இதனால அங்க உள்ள எல்லா மக்களுமே நம்ம ஹீரோ அண்ணனுக்கு ஒரு பேர் வச்சாங்க. அந்த பேர் தான் பிரசன்னங்களின் இளவரசன். இந்த மாதிரி அண்ணனுக்கு ஒரு பேர் வச்சாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் அவருடைய வாழ்நாள் முழுவதும் கிட்டத்தட்ட 3560க்கும் மேற்பட்ட பிரசங்கள் பண்ணாங்க. 31/1/1892வது வருஷத்துல ஏசப்பா கிட்ட போயிட்டாங்க. நம்ம ஹீரோ அண்ணன் இறந்ததுக்கு அப்புறமும் சும்மா இல்லை ஃப்ரெண்ட்ஸ், மற்ற எல்லாருமே ஏசப்பாவை உண்மையா நம்ப ஆரம்பிச்சாங்க. ஸோ அவ்வளோதான் காய்ஸ். ஸோ இந்த கதை உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சார்லஸ் அண்ணன் எவ்வளோ வைராக்கியமா தைரியமா ஏசப்பாக்காக 17 வயசுல பிரசங்கம் பண்ணாங்களோ அதே மாதிரி நம்மளும் தைரியமா ஏசப்பாக்காக பிரசங்கம் பண்ணணும். பிரசங்கம் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதை தாண்டி ஊழியத்திலையுமே ஏசப்பாக்காக வைராக்கியமா தைரியமா ஊழியம் பார்க்கணும். இந்த கதை உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு வேற என்ன கதை உங்களுக்கு போடலாம்ன்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அது ஒரு வெயிட் பண்ணுங்கள். நான் உங்கள் பாலா ஸ்டீஃபனர். இது உங்கள் mister Bala Tamil channel. God bless you.